Welcome to Vanaja Mani Kitchen. இப்போ நம்ம சேனலில் சிக்கன் 65 செய்ய போகிறேன். 1/4 கிலோ சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி சின்ன பீஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சிக்கன் 65 செய்ய தேவையான மசாலா பொருட்கள்: 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் கட்டி தயிர், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, பாதி முட்டை எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கெட்டி தயிர் 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. 1/4 கிலோ சிக்கன்றதுனால அரை முட்டை வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு ஒரு முட்டை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். அப்புறம்தான் எண்ணெயில் பொரிக்கணும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு 1 மணி நேரம் ஊறணும். சிக்கனை மசாலா போட்டு ஊற வச்சுட்டேன். இது 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அப்புறம்தான் எண்ணெயில் பொரிக்கணும். இதுக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்குது. இப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சிக்கன் 65 செய்ய சிக்கனை ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகிடுது. இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நிதானமாக வறுக்கணும். உடனே கிண்ட வேணாம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் வேகுது. தீ அதிகம் வச்சு வேகக்கூடாது.
சிக்கன் 65 வெந்துடுது. இதான் இதுக்கு பதம். எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெயில் கரையில் நம்ம போட்ட மசாலா சரியாக இருக்குதுன்னு தெரியுது. இப்போ அடுத்தது போட்டுக்கலாம். சிக்கன் 65 ரெடி ஆகிடுது. கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.